இன்றைய வேதவசனம் பிலிப்பியர் 4:4. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். ஆமேன். நாம் நம் கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஏனெனில் நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்ற வார்த்தையின்படி, எப்படிப்பட்ட போராட்டங்கள் பிரச்சனைகள் நமக்கு வந்தாலும் நாம் நம் தேவனை ஸ்தோத்தரித்து அவரிடம் ஜெபம் செய்து நம் விண்ணப்பங்களை அவரிடத்தில் ஒப்பு கொடுப்போமானால் எல்லா புத்திக்கும் மேலாக இருக்கிற தேவனுடைய சமாதானம் நம்முடைய இருதயத்தில் வந்து நம்மை கிறிஸ்துவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். இப்படி தேவனுடைய சமாதானம் நம் இருதயத்திற்குள்ளாக வந்து நம் இருதயத்தையும் சிந்தனையையும் கிறிஸ்துவிற்குள் காத்துக்கொள்வதினால் நாம் சந்தோஷமாக இருப்போம். எங்களுடைய இருதயத்தையும் இருதயத்தில் தோன்றும் சிந்தனைகளையும் கிறிஸ்துவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் உம்முடைய சமாதானத்திற்காக நன்றி ஏசப்பா, நன்றி.